tamil cinemaவில் மட்டும் இல்லைங்க, தென்னிந்திய சினிமாவிலேயே ரொம்பவே ஒரு கலக்கு கலக்குன்னு aachi manorama அவர்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்கள பற்றின பல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். aachi manorama அவர்கள் தென்னிந்திய திரைப்பட நடிகை ஆவாங்க. இவருங்க நகைச்சுவை கதாபாத்திரத்தில் தாங்க ரொம்பவுமே பேர் போனவங்க. இவங்க எந்த கதாபாத்திரம் கொடுத்தாலும் ரொம்பவே அடி சூப்பராக பட்டையை கிளப்பி தாங்க நடிப்பாங்க. இவங்க இது வரைக்குமே 1500 திரைப்படத்துக்கு மேலே நடிச்சிருக்காங்க. இவங்களை ஆச்சி அப்படின்னு யார் அழைச்சதுன்னா தமிழ் திரைப்பட நடிகர்கள் மற்றும் ரசிகர்கள் இவங்க தாங்க செல்லமாக இவங்களை aachi manorama அவர்களை aachi manorama அப்படின்னு எல்லாருமே அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. aachi manorama அவர்கள் மன்னார்குடியில் தாங்க பிறந்திருக்காங்க. இவங்க 1937வது வருஷம் மே 26ஆம் தேதி பிறந்திருக்காங்க. இவங்களோட உண்மையான பேர் கோபி சாந்தா. இதுதான் இவங்களோட உண்மையான ரியல் நேமுங்க. இவங்களோட அப்பா பேர் காசியப்பன். இவங்க அம்மா பேர் ராமாமிர்தம். aachi manorama அவர்களுக்கு 5 முதலமைச்சர்களுடன் நடித்த பெருமை இவங்களுக்கு இருக்குங்க. அந்த முதலமைச்சர்கள் யார் யார் தெரியுமா? KN Annadurai அவர்கள், மு. கருணாநிதி அவர்கள், MGR அவர்கள் மற்றும் ஜெயலலிதா அவர்கள் மற்றும் NT Ramarao அவர்கள். இதில் KN Annadurai அவர்களும் மு. கருணாநிதி அவர்களுமே நாடக மேடைகளில் மனோரமா, aachi manorama அவங்க கூட நடிச்சிருக்காங்க. மற்றும் NT Ramarao அவருங்க தெலுங்கு திரைப்படங்கள்லாம் இவரோட நடிச்சிருக்காங்க. மற்றும் MGR அவர்கள், ஜெயலலிதா அவர்களும் தமிழ் திரைப்படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க.
aachi manorama அவங்களோட இயற்பெயர் கோபி சாந்தா. இவங்க காசியப்பன் மற்றும் ராமாமிர்தம் அவங்களுக்கு மகளாக பிறந்திருக்காங்க. மனோரமா தமிழ்நாடு மாநிலத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ராஜ மன்னார்குடி அப்படிங்கிற ஊரில் தாங்க இவங்க ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்திருக்காங்க. இவரோட அப்பா, அதாவது மனோரமா அவங்களோட அப்பா ஒரு சாலை ஒப்பந்தக்காரராக பணிபுரிஞ்சிருக்காங்க. இவங்க அப்பா காசியப்பன் மனோரமாவின் தாயார் ராமாமிர்தம் அவர்களின் தங்கையை இரண்டாம் தாரமாக திருமணம் செஞ்சிருக்காரு. இதனை அடுத்து கணவருடன் ஏற்பட்ட மனக்கசப்பால் புறக்கணிக்கப்பட்ட ராமாமிர்தம் அம்மாள் மனோரமா அழைச்சிட்டு காரைக்குடி அருகே உள்ள பள்ளத்தூர் என்ற ஊருக்கு
வந்திருக்காங்க. மனோரமாவை அவங்களோட அம்மா 6ஆம் வகுப்பு வரைக்கும் தாங்க படிக்க வச்சுருக்காங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட வறுமையின் காரணமாக பள்ளி படிப்பை இவங்களால தொடர முடியலை. அப்புறம் அங்கே இருக்கிற செட்டியார் வீடுகளில் வேலைக்காரியாக வேலை பார்த்துருக்காங்க. அவங்களோட அம்மா, அதாவது மனோரமா அவர்களோட அம்மா நிறையா பலகாரம் இது மாதிரி ஸ்வீட்லாம் நிறையா செஞ்சு அக்கம் பக்கத்து வீடுங்களுக்கு விற்றுருக்காங்க மற்றும் கடைகளுக்கு விற்பனை செஞ்சுருக்காங்க.
இது மாதிரி சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டு தாங்க மனோரமா அவர்களும் அவங்களோட தாயார் ராமாமிர்தம் அவர்களுமே தங்களோட வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திட்டு போயிருக்காங்க. மனோரமா அவர்கள் தன்னோட 12வது வயசில் தாங்க நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே மனோரமா அவர்களை பள்ளத்தூர் பாப்பா அப்படின்னு சின்ன வயசில் ரொம்ப செல்லமாகவே கூப்பிடுவாங்களாம். நாடக இயக்குனர் திருவேங்கடம், ஹார்மோனிய கலைஞர் தியாகராஜன் ஆகியோர் தான் வந்து இவருக்கு வந்து மனோரமா அப்படின்னு வந்து பெயர் சூட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கோட பேர் வந்து கோபிசாந்தா அப்படிங்கிற பேரை வந்து இவங்க மொத மொத நாடகத்தில் நடித்தாங்க பார்த்தீங்களா மனோரமா அவர்கள். அப்போ அந்த நாடகத்தில் ஹார்மோனியம் வாசிக்கிற தியாகராஜன் சார் அவங்களாகட்டும் மற்றும் அந்த நாடகத்தோட டைரக்டர் திருவேங்கடம், இவங்க ரெண்டு பேரும் தான் aachi manorama அவர்களுக்கு மனோரமான்னு பேர் வச்சுருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் வைரம் நாடக சபா அப்படிங்கிற நாடகங்களை சின்ன சின்ன வேடங்களில் தாங்க நடிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் புதுக்கோட்டையிலேருந்து எஸ்.எஸ். ராஜேந்திரன் நாடகங்களில் நடித்து கொண்டிருந்த போது அவருக்கு மனோரமா பி.ஏ. குமார் என்பவரால் அறிமுகம் செஞ்சு வைக்கப்பட்டிருக்காங்க. மனோரமாவின் திறமையை அறிந்து கொண்ட ராஜேந்திரன் தனது எஸ்எஸ்ஆர் நாடக மன்றத்தில் சேர்த்திருக்காங்க. இந்த நாடக நிறுவனத்தின் மணிமகுடம், தென்பாண்டி வீரன், புதுவெள்ளம் உட்பட நூற்றுக்கணக்கான நாடகங்களில் மனோரமா அவங்க நடிச்சிருக்காங்க. மனோரமா முதன் முதலாக மஸ்தான் என்பவர் இயக்கிய ஒரு சிங்கள மொழி திரைப்படத்தில் கதாநாயகி தோழியாக நடிச்சிருக்காங்க. பின்னர் ராஜேந்திரன், தேவிகா நடித்த ஒரு திரைப்படத்தில் இவர் நடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படம் வந்து வெளில வராமல் பாதியிலே நின்று போயிடுச்சுங்க. பின்பு எம்.ஆர். ராதா அவர்கள் தனது நாடக சபாவில் நடத்தி வந்த ஒரு நாடகத்தை அவரது தம்பி எம்.ஆர். பாப்பாவுடன் சேர்ந்து படமாக தயாரித்த போது அதில் ஒரு முக்கிய வேடத்தில் மனோரமா நடித்தும் அந்த திரைப்படமும் பாதியில் நின்றதால் கடைசியாக கவிஞர் கண்ணதாசன் இயக்கிய சொந்த திரைப்படமான மாலையிட்ட மங்கை திரைப்படமே மனோரமாவின் முதல் திரைப்படமாக அமைந்தது. மனோரமா அவர்கள் நடித்த முதல் படம் 1963வது வருஷம் வெளியான கொஞ்சம் குமரி. பின்னர் அவர் 1960 முதல் நகைச்சுவை வேடத்தில் வந்து அதிகமாக கவனம் செலுத்தி அதில் நிறைய படங்களை நடிச்சிருக்காங்க. 50க்கும் மேற்பட்ட நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட்டான 50க்கும் மேற்பட்ட படங்களில் இவங்க சூப்பராக nakesh ஓட சேர்ந்து நிறைய நகைச்சுவை படங்களில் கலக்கியிருக்காங்க. aachi manorama அவர்கள் கண்ணதாசன் அவர்களை பற்றி ரொம்பவே பெருமையாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 1957 மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற படத்தில் தான் வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் என்ன நடிக்க வச்சு என்னோட வாழ்க்கை தரத்தையே வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் தான் மாற்றிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க அதாவது மனோரமா ஆச்சி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்களாம், இந்த கேரக்டர் வந்து நகைச்சுவை கதாபாத்திரமாக இருக்குது, இது வந்து எனக்கு எப்படி சூட் ஆகும், என்னால் இதை வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு எப்படி நடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் வந்து ஒரு ஹீரோயினாக தான் நடிக்கணும், இது வந்து நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நான் எப்படி நடிக்க முடியும், என்னால் நடிக்க முடியுமா அப்படின்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க கவிஞர் அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க மனோரமா அவர்கள். அதுக்கு கவிஞர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீ இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வந்து இது மாதிரி ஹீரோயினாவே உன்னால் நடிக்க முடியும், நீ வந்து நகைச்சுவை கதாபாத்திரத்துலேயும் நடித்து ரொம்ப ரெண்டையுமே வந்து பேலன்ஸ்டாக வச்சுட்டு உன்னால் நடிக்க முடியும், அது வெறும் கதாநாயகியை மட்டுமே நீ லைஃப் லாங் வந்து உன்னால் நடிக்கவும் முடியாது. இப்போ இது மாதிரி ஹீரோயினாக மட்டுமே நடிக்கணும் அப்படின்னா காம்படிஷன் இதில் வந்து அதிகமாக இருக்கும், உன்னால் வந்து இதில் சர்வே பண்ண முடியாது. ஸோ ரெண்டுமே ஹீரோயினாகவும் நடிச்சுக்கோ, அந்த சேம் டைம் வந்து நீ நகைச்சுவை கதாபாத்திரத்துலேயும் நடித்து ரெண்டுமே பேலன்ஸ்டாக வச்சுட்டுனா உன்னோட சினிமா கேரியர் வந்து ரொம்ப சூப்பராக போகும் அப்படின்னு ஒரு அட்வைஸை வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கொடுத்ததாகவும் ஒரு இன்டர்வியூவில் ஆச்சி மனோரமா அவங்க சொல்லியிருக்காங்க. ஆச்சி மனோரமா அவர்கள் 1947வது வருஷம் சுகோராமி அப்படிங்கிற ஒரு சிங்கள திரைப்படத்தில் தாங்க மனோரமா அவங்க வந்து முதல் முதல்ல கேமரா முன்னாடி, அதாவது கேமராவில் ஏதோ ஒரு ரோல் நடித்தது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆன படம் 1947 வெளிவந்த சுகோராமி அப்படின்னு சிங்கள படத்தில் தான் இவங்க நடிச்சிருக்காங்க. அதாவது கதாநாயகிக்கே வந்து தோழியாக நான் வந்து இதில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் வந்து டான்ஸ் மாஸ்டர் சூரியகலா அப்படிங்கிறவங்க இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க இயக்குனர் மஸ்தானுக்கு பரிந்துரை செஞ்சுருக்காங்க. இவங்க வந்து 1958ஆம் ஆண்டு முதல் தமிழ் படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் மற்றும் கன்னட திரைப்படங்களிலையும் நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து இவங்க ஜோடி சேர்ந்தது என்னமோ nakesh அவங்களோட நிறைய படத்தில் வந்து 50க்கும் மேற்பட்ட படத்தில் வந்து இவங்க நடிச்சிருக்காங்க. nakesh அவர்களோட ஜோடியாக comedy யில் வேறு லெவலில் ரெண்டு பேருமே செஞ்சுருப்பாங்க. comedy யில் nakesh அவர்களும் ஒரு சிறந்த ஜாம்பவான் தாங்க சொல்லணும். அவங்களுக்கு டஃப் கொடுக்கும் வகையில் வந்து ஆச்சி மனோரமா அவர்களுமே அந்த அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் ரொம்ப பேலன்ஸ்டாக கொண்டு போயிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட RE Zone சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.